அதான் சொல்றேன், ஏன்னா எங்களுக்கு கூட்டணி வேணும். நீங்க திமுக பாஜக தவிர்த்து வேறு எந்த கட்சியினர் என்ன செய்தாலும் அது குறித்து நாங்கள் கண்ணை மூடிக்குவோம், நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம். நான் என்ன சொல்றேன், நீங்க முதல்ல நீங்கள் இப்போ பல நேரம் நம்ம திமுக கூட்டணி விமர்சனம் என்ன வைக்கிறாங்க, நீங்கள் எல்லா நேரத்திலையும் கூட்டணி குறித்தே பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தோழமை சுட்டதால அது பண்ணுங்கன்னு தானே, இல்லை மக்களுடைய பார்வை அப்படி தானே இருக்கிறது. ஆனால் நீங்கள் இவரெல்லாம் கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரானே தெரியாமலேயே யாரை பற்றி நம்ம பேச வேணாம், எல்லாமே நம்ம நட்பு சக்தி தான். நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜி டே ஒன்ல இருந்து என்னவா இருக்குன்னா, யார் கூடயாவது கூட்டணி போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், நான் அப்புறம் பிரைமரி ஃபோர்ஸ் இல்லைன்னு நீங்கள் இரண்டாவது மாநில மாநாடு தமிழகத்தின் முதன்மை சக்தியாக விளங்கும் தமிழக வெற்றி கழகம் நடத்தும் இரண்டாவது மாநில மாநாடு, நீ பிரைமரி ஃபோர்ஸ் உங்களை டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இது பேசவே கூடாது. இல்லை, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் யாராவது கூட்டணிக்கு வருவாங்க கூட்டணிக்கு வருவாங்க, நீங்கள் ஏன் ஓப்பன் பண்ணுறீங்க? ஒவ்வொரு வாட்டியும் யாராவது கூட்டணிக்கு வருவாங்க, அதுதான் எங்களோட நோக்கம். இந்த செயற்குழு கூட்டத்தில் தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். நீங்கள் ஏன் அதை முதலே சொல்லலை? மாநாட்டிலே உங்களுக்கு சொல்லிருக்கணுமா இல்லையா? ஏங்க, ஒரு புதிய கட்சி, இன்னும் சொல்லப்போனால் நல்லா இன்றைக்கி சொல்கிறேன், ஒரு வாக்கு வங்கி வைத்துக் கொண்டிருக்கிற கட்சி ஃபுல்லாக வரும்பொழுது எப்படி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்? இந்த கட்சி நாம் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம், நாங்கள் உறுதியாக ஆட்சி அமைப்போம், 234 தொகுதியில் நாங்கள் கேண்டிடேட்ஸ் போடுவோம், அப்படி நீங்கள் பேசுவீங்களா? இல்லை நான் அதிமுக குறித்து பேச வேண்டாங்க, ஏன்னா அதிமுக நம்ம கூட கூட்டணி வருவாங்க, அதிமுக நம்ம கூட கூட்டணி எப்படி கூட்டணிக்கு வருவாங்க? முதல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து விஜய் முதலமைச்சர் ஆக்குவதற்காக அவர் கஷ்டம், அவர் வந்து காத்துட்டு இருக்காரா? அவர் ஓபிஎஸ்ஸை கழட்டி எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு இன்னைக்கு அவர் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு, டிடி தினகரனை சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விமர்சனமாக இருக்கு. ஆனால் இந்த பக்கம் விஜய் முதலமைச்சர் ஆக்கிறாருங்க, அவர் எப்படிங்க ஆக்குவார்?